Hi friends, welcome to T J Garden Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு சேல் வீடியோ இல்லை, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் ஒரு வீடியோ போடுறேன். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் என்ன உடம்பு சரியில்லையா, ஏன் வீடியோ போடல நீங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் நல்லா இருக்கேன். கொஞ்சம் இங்கே அதிகமாக வேலை இருந்ததுனால நான் போட முடியல. நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதுக்கெல்லாம் நான் ஐடி போடவே இல்லை. ஏன்னா எனக்கு இங்கே வேலை இருக்குது, அதிக வேலை இருந்ததுனால இதெல்லாம் ஐடி போடல. இது பார்த்திங்கன்னா லக்ஷ்மி. நமக்கு நல்ல வெயில் இருக்குது இல்லைங்களா, வெயில் மழை, அதனால இந்த பூ பார்த்திங்கன்னா ஒழுங்காக மலரலை, அப்படியே ஒரு மாதிரி இதாகிடுது. இந்த மொட்டு நல்லா மலர்ந்து வந்துடும்னு நினைக்கிறேன். பாருங்கள், பக்கம் டப்பில் கூட டியூபர் அப்படியே வச்சுருக்கேன். இந்த இது ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தான். லக்ஷ்மி வந்து ஒரு ஃபைவ் டென் பாட்டில் நான் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா சேல் பண்ணுறதுக்கு முடியல, ஏன்னா கொஞ்சம் வேலை இருக்குது. நம்ம பேக் பண்ணணும் இல்லைங்களா, காசு கா வாங்கிட்டோம் அப்படின்னா கண் அந்த கரெக்டான டைமில் பேக் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் சேலும் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஐடி போடாமல் விட்டுட்டு, சரி சரியான ஐடி இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு ஒருத்தருக்கும் பார்த்து கரெக்டாக கொடுக்க முடியும். ஐடி மாறிடுச்சுன்னா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டம் ஆகிடும். அதனால் பாருங்கள், இப்போ தான் ஐடி நான் எழுதிட்டுருக்கேன். ஏன்னா ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா பா கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டோடு தான் நான் எப்போவுமே இருப்பேன். அதனால தான் நான் இவ்வளோ நாள் வந்து இது வந்து சேல் போடாமல் இருந்தது. ஏன்னா நம்ம இருக்கிற வேலையில் எந்த டியூபர் என்னன்ட்டு தெரியாமல் எல்லாம் மாற்றி போட்டுருச்சு. ஏன்னா இருந்தாலும் நம்மக்கிட்ட கம்மி தான். பாருங்கள், இதெல்லாம் கூட லக்ஷ்மி தான் மொட்டு வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஐடி போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் இதை வந்து இப்படியே விட்டுட்டேன். சாரி, ஒவ்வொரு டியூ டப்லேருந்து எடுத்தது நட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இது பண்ண ஐடி போடலான்ட்டு. பாருங்கள், இதெல்லாம் பறிச்சிட்ட மொட்டு. நல்ல லக்ஷ்மி எல்லாம் வந்து ட்ராபிக்கல் நல்லா பூக்கக்கூடிய வெரைட்டி. எனக்கு ரொம்ப நாள் நான் ஒரு சின்ன சின்ன ஷார்ட் வீடியோ மட்டும் ஒரு ரெண்டு வீடியோ போட்டேன். ஏன்னா சுத்தமாக டைம் இல்லை, சாரி. நிறைய பேருக்கு வந்து என்னாச்சோ அப்படின்ற மாதிரி கூட இருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப thanks. ஏன்னா ஒரு அக்கறைன்றது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா, நமக்கு ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு அக்கறை கிடைக்கிது அப்படின்றது. நான் நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்தப்போ கண்டிப்பாக அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, நமக்காக எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்ட்டு. லக்ஷ்மி இதெல்லாம் நமக்கு லக்ஷ்மி இதெல்லாம் வந்து நம்ம டேக் அந்த ஐடி போட்டு வச்சுக்கணும். ஏன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம கொடுக்கும்போது அது அவங்களுக்கு சரியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் சேல் பண்ணாமல் இருந்தது. ஏன்னா நம்ம ஏதோ ஒரு டியூபரை கொடுத்துட்டு அது வந்து இதுதான் அது லக்ஷ்மி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு எதையோ பீகாக் பிங்கோ மற்ற வெரைட்டிஸோ நான் என்னால் கொடுக்க முடியுமா? அதனால தான் நான் இப்போ பார்த்திங்கன்னா நிறைய இப்போ பாட்டில் போட்டு வச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு ஜூன் ஜூலையில் நமக்கு சேலுக்கு வந்துடுவேன். அதே மாதிரி வாட்டர் லில்லியம் கூட நமக்கு இப்போ கொஞ்சம் க்ரோத் நல்லா இல்லை. எப்போவுமே ஹெல்த்தியாக இருக்கிற பிளான்ஸை கொடுக்கறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் சொல்கிறேன். இது எஸ் ஒன். எஸ் ஒன் பார்த்திங்கன்னா ஃப்ளோட்டிங் லீஃப்லேருந்தே நமக்கு நல்ல பூ வர ஆரம்பிச்சிடும். எஸ் ஒன் நல்ல ஒயிட், அந்த பிஸ்தா கலர் மாதிரி வரும். ரொம்ப சூப்பர். ஒயிட்டில் வந்து பிஸ்தா மிக்ஸ் ஆன மாதிரி உங்களுக்கு மொட்டு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த இந்த பென் வச்சுருக்கிற இடத்துல ஒரு மொட்டு இருக்குது. அடுத்து இங்கே ஒரு மொட்டு. இந்த மாதிரி நமக்கு சும்மா சின்ன ஃப்ளோட்டிங் லீஃப்லேருந்தே வரக்கூடிய வெரைட்டிஸ் இதெல்லாம். அது பார்த்திங்கன்னா எனக்கு என்னென்னா நிறைய லோட்டஸ் வளர்த்து நிறைய சேல் பண்ணணும் அப்படின்றத விட நமக்கு வந்து எது பூக்குது, நமக்கு வச்சா எது பூ பூக்கும் அப்படின்ற வெரைட்டி தான். பாருங்கள், இதெல்லாம் எஸ் ஒன்று தான். பாருங்கள், எல்லாமே மொட்டு தான். ஃப்ளோட்டிங் லீஃப்லேயே நமக்கு மொட்டு இருக்கும். எஸ் ஒன்லேயும் ஒரு டென் டப்பில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா சேல் பண்ணணும்னு நினச்சி நான் சேல் பண்ணியிருந்தால் நம்ம பண்ணியிருக்கலாம். பட் எஸ் ஒன்று வந்து நம்ம எல்லாமே வந்து அப்புறம் டைம் இல்லாதது ஒன்று, ஐடி போடாமல் வச்சுன்னு இருந்தது ஒன்று, ரெண்டுமே நமக்கு வந்து சேல் பண்ணுறதுக்கு தடையாக போச்சு. கண்டிப்பாக நீங்கள் எனக்கு எவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் மேலும் சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு அவ்வளோ பேர் வந்து என்னாச்சு, ஏன் வீடியோ போடல அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ கண்டிப்பாக எனக்கு ரொம்ப அந்த பாசம்ன்றது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா? அது எனக்கு நிறையவே உங்கள்கிட்ட இருந்து கிடச்சிருக்கு. ஜூன் ஜூலை, ஏன்னா மார்ச்சுக்கு அப்புறம் நம்ம வந்து வாட்டர் லில்லி நான் எப்போவுமே ரெண்டு ஒரு நான் சேல் பண்ணிகிட்ருந்தேன். ஒரு நாலு வருஷமாக பார்த்திங்கன்னா வாட்டர் லில்லியை கூட நான் வந்து கொடுக்க மாட்டேன். மார்ச்சிலேருந்து மார்ச் ஃபிஃப்டீன்லேருந்து ஜூன் ஃபிஃப்டீன் வரைக்கும் கொடுக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து வெயில் அதிகமாக இருக்குது இல்லைங்களா, இந்த பார்சலே நமக்கு நல்லா ஹீட் ஆகும். நல்லா ஹீட் ஆகும்போது அது உள்ளே வேர்வை மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு அப்படியே அழுக ஆரம்பிச்சிடும். நம்ம வாட்டர் லில்லி சொல்கிறேன். லோட்டஸ் டியூபர் என்ன ஆகும்னா, நட்டு வச்சோம்னா சம்டைம்ஸ் நமக்கு மெயின்டைன் பண்ண தெரியல அப்படின்னா அழுகி போயிடும், வெந்து போயிடும். அந்த தண்ணி ரொம்ப சூடாகும், சுடு தண்ணி மாதிரி ஆகிடும் இல்லைங்களா. நமக்கு மார்ச்சிலேருந்தே அந்த மாதிரி ஜூன் வரைக்கும் இருக்கும், வெயில் அதிகமாக இருக்கும். அதனால் மார்ச்சிலேருந்து ஜூன் ஃபிஃப்டீன் வரைக்கும் நான் கொடுக்கறதில்ல, சேல் கொடுத்ததில்லை. ரெண்டு மூணு வருஷமாகவே நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து நான் காட்டணும் என்ன, அதுவும் இல்லாமல் நான் இடம் கொஞ்சம் மாற்றிட்டு இருக்கேன். மா இடம் மாற்றி வைக்கணுமா இருக்குது. நம்ம வேறு ஒரு வேலை ஒன்று வீட்டுக்கிட்ட செஞ்சிட்ருக்காங்க. ஸோ பாருங்கள், இந்த இது வந்து அருணிமா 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 பார்த்திங்கன்னா நான் நடவே இல்லை. அதான் சொன்னேன் இல்லைங்களா, டைம் இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நேரம் இல்லை, கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குன்னு. பாருங்கள், அப்படியே நான் ஃப்ளோட்டிங் அந்த தண்ணியில் போட்டு வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இல்லை எவ்வளோ நாளுன்னு எனக்கு தெரியல, ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே கூட ஆகலான்னு நினைக்கிறேன். இது வந்து நல்லா வந் மொட்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. இது நட்டு வைக்கல, இனிமேல் தான் நான் இந்த டியூபர்ஸை நடணும். பாருங்கள் எப்படி வேர் வந்திருக்குன்ட்டு பாருங்கள். இந்த டியூபர்ஸ் எல்லாமே வந்து நான் இதுக்குள்ளே நான் போட்டு வச்சது தான். இதில் வந்து நான் பாட்டிங் இது எதுவுமே ஃபெர்டிலைசர் போடல, ஒன்றுமே போடல, வெறும் தண்ணியில் போட்டு வச்சது மொட்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இது இதுக்கு மேலே நம்ம நடாமல் விட முடியாது. ஏன்னா லோட்டஸ் டியூபர்ஸ் பொறுத்த வரைக்கும் சரியான நேரத்தில் நம்ம நட்டுறணும். அப்போ தான் வந்து அது நல்லா ஹெல்த்தியாக வளரும். அடுத்து டியூபரும் நமக்கு நல்லா ஃபார்ம் ஆகும். பாருங்கள், இங்கே கூட ஒரு மொட்டு வந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கெல்லாம் விடக்கூடாது. ஏன்னா இந்த அளவு இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறதுக்கு ரீசனே இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக தான். பாருங்கள், இங்கே மொட்டு இருக்குது இல்லைங்களா, ஸ்டாண்டிங் லீஃப் வந்து மொட்டு வந்துருச்சு. அடுத்த மொட்டு இங்கே அருணிமாவும் நமக்கு நல்லா பூக்கக்கூடிய வெரைட்டி தான். பாருங்கள் இந்த மொட்டு. பட் இதெல்லாம் பூக்குமா அடுத்து என்னன்றது தெரியல. பட் நமக்கு ரன்னர் நல்லா இருக்குது. பாருங்கள், நல்ல டியூபரும் ஹெல்த்தியாக இருக்குது. ஹெல்த்தியான டியூபராக இருந்தாலும் ரன்னர் ஓடிடுச்சு. இவ்வளோ நாள் நம்ம வந்து நடாமல் விடக்கூடாது. இவ்வளோ நாள் இதுக்கு இது வந்து நம்ம நட்டிருந்தால் நமக்கு பூ பூத்துருக்கும். அது மொட்டாக ஃபார்ம் ஆகிருக்கு இல்லைங்களா, ஆனால் பூவாக பூத்துருக்கும். பாருங்கள், ரன்னர் க்ரோத்துலேருந்து நமக்கு நல்ல ஹெல்த்தியான ரன்னர் ஃபார்ம் ஆனாலும் நமக்கு அது வந்து சரியான நேரம் இல்லை நடுறது. பாருங்கள், இப்போ காட்டிகிட்ருக்கேன் இல்லைங்களா, இதுதான் வந்து நமக்கு அந்த டியூபர் டியூபர்லேருந்து அந்த ரூட் வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் காயின் லீஃப் வந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம நட்டோம்னா டியூபர் நல்லா ஹெல்த்தியாகவும் பிளான்ட்ஸ் நல்லா ரொம்ப ஹெல்த்தியாக வளரும். பூவும் நல்லா பூ பூக்கும். அதே மாதிரி அந்த டியூபர்ஸும் நல்லா ஃபார்ம் ஆகும். பட் நான் முன்னே காட்டினேன் இல்லைங்களா, ரன்னர் வந்துட்டு மொட்டு வந்துட்டு அந்த மாதிரி ஸ்டேஜில் வச்சிங்கன்னா நமக்கு என்ன ஆகும்னா டியூபர் நல்லா ஃபார்ம் ஆகாது, செடி ஃபாஸ்ட்டாக வளராது. அதனால தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா எப்போவுமே வந்து அந்த ஏரியல் ரூட்ஸ் வந்த உடனே நமக்கு அந்த காயின் லீஃப் வந்துருச்சு, அந்த ரூட்டல் பாருங்கள், இந்த மாதிரி பிங்காக உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி ரூட்லாம் வந்த உடனே நம்ம நட்டுறணும். இதுதான் சரியான நேரம் டியூபர் நடுறதுக்கு. நான் வந்து லேட் ஆனது எனக்கு வேலை இருக்குன்றதுனால தானே தவிர டியூபர் சரியான நேரத்தில் நம்ம நட்டுறணும். அப்போ தான் வந்து அது நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஓகேங்களா?
ஒரு சிலர் வந்து ஏன் இவ்வளோ சொல்கிறீங்கன்னு கூட சொல்லுவீங்க. என்னோடய கடமையை நான் சொல்லணும், ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பெருசாக கூட போயிருக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி காயின் லீஃப் வந்து இந்த பிங்காக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி ரூட் வந்தால் நம்ம நட்டு வச்சிடலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம முன்ன காட்டினோம் இல்லைங்களா, லக்ஷ்மி லக்ஷ்மியோட டியூபர்ஸ் இது. நான் லக்ஷ்மியோட டியூபர் வந்து ஒரு சேல் பண்ணலாமான்ட்டு வீடியோ எடுத்தேன். ஆனால் எனக்கு வந்து சேல் பண்ண பண்ணால் எனக்கு வேறு வேலைன்றதை விட ஒரு சுபகாரியம் வீட்டில் நடந்தது, ஒரு கல்யாணம் ஒன்று நடந்தது. அது வந்து நான் பார்த்துக்கு பா அந்த வேலையை நான் இருக்கும்போது கண்டிப்பாக பார்சல் அப்படின்ற மைண்ட் செட் எனக்கு வரக்கூடாது. எனக்கு நான் எப்போ எப்போ நாம் வந்து பர்ச்சேஸோ எது ஒன்று போனாலும் அந்த டைமில் நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் சேல் பண்ணல. அதனால தான் நான் வந்து வேலை இருக்குது வேலை இருக்குதுன்னு சொன்னேன். கண்டிப்பாக ஜூன்லேருந்து உங்களுக்கு நான் பிளான்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். பாருங்கள், இதெல்லாம் நல்லா ஹெல்த்தியான பிளான்ட். இந்த மாதிரி பிளான்ட் எல்லாம் வச்சோம்னா நமக்கு உடனே பூ பூக்கும். ஒரு சிலர் வந்து பெரிய அந்த டியூபருக்கான ரேட் சொல்லும் போது எல்லாருக்கிட்டையும் என்கிட்ட இல்லை, நீங்கள் எங்கே வாங்கினாலும் ஒரு டியூபருக்கான ரேட் அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக அது நல்ல ஹெல்த்தியான டியூபர்னு அர்த்தம். ஒரு நூறுரூவாக்கு கொடுங்க அப்படின்னா நீங்கள் ஒரு முறை நான் வளர்த்துட்டு அதிலிருந்து டியூபர் எடுத்து நல்ல பெரிய டியூபராக கிடைச்சதுக்கப்புறம் பிளான்ட் பண்ணி பூ பார்க்கலாம். Thank you thank you for வாட்சிங்.